வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நேத்து கிராமத்து காதல்ல இருந்து கேட்கப்பட்ட கேள்விக்கு மூணு பேர் சரியான பதில சொல்லியிருக்காங்க. சுபஸ்ரீ, ஜீவிதா, ராகினி. வாழ்த்துக்கள் மூணு பேருக்கும். இன்னைக்கும் எல்லாரும் முழுசா எபிசோட பாருங்க. கேட்கப்படுற கேள்விக்கு கரெக்டா பதில சொல்லுங்க. தமிழ், தமிழ்ச்செல்வி. ஏய், இதான் தமிழ்ச்செல்வி வீடாடி? எனக்கு மறந்துருச்சு, யாரையுமே காணுமே. தமிழ்ச்செல்வி, ஏய், இதாண்டி அவ வீடு. நம்ம படிக்கும் போது பார்த்ததுனால மறந்துருப்ப. எத்தனை வருஷம் ஆச்சு. ஏய் யாரு? ஏய் நீங்களாடி? வாங்க வாங்கடி. எப்படி இருக்கீங்க? என்ன என் வீடு தேடி வந்திருக்கீங்க? உள்ள வாங்கடி. ஏய் தமிழ்ச்செல்வி, எப்படி இருக்க? ஏய் நான் நல்லா இருக்கேன்டி. நீங்களா எப்படி இருக்கீங்க? ஆளே மாறிட்டீங்கடி. எல்லாம் பட்டணத்துல போய் எவ்வளவு ஸ்டைலா மாறிட்டீங்க. ஒரு நிமிஷம் இருங்க. ஆத்தா, ஆத்தா. என்னடி தமிழே, யாரு இவங்களா? என்ன ஆத்தா மறந்துட்டியா? என் கூட பத்தாவதுல படிச்சாங்கல்ல, சுபஸ்ரீ, ஜீவிதா, ராகினி. மறந்துட்டியா? அப்பெல்லாம் நம்ம வீட்டுக்கு வந்து சோறுலாம் சாப்பிடுவாங்களே. உன் கருவாட்டு குழம்புனா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குமே. அட ஆமா ஆமா. என்ன பிள்ளைங்களா, நல்லா இருக்கீங்களா? வாங்க வாங்க. நாங்க நல்லா இருக்கோம் ஆண்டி. நீங்க எப்படி இருக்கீங்க? இன்னும் உங்க கருவாட்டு குழம்பு ருசி எங்க நாக்கிலே இருக்கு தெரியுமா? ஆமாண்டி தமிழு, உங்க ஆத்தா வைக்கிற கருவாட்டு குழம்புனா நம்ம ஸ்கூல்ல எல்லாருக்குமே பிடிக்குமே. சோறே பத்தாதுல. எல்லாம் பட்டணத்துல போய் பெரிய படிப்புலாம் படிக்கிறீங்கன்னு சொன்னா தமிழு. அப்படியா? ஆமா ஆண்டி, நீங்க தான் தமிழ மேல படிக்க வைக்கல, அவளை பத்தாவதோட நிறுத்திட்டீங்க. என்னம்மா பண்றது, எங்க ஊர்ல அவ்வளவுதான் படிக்க வச்சு முடிஞ்சது. அதுக்கு மேல பிள்ளைங்களை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பக்கூடாதுன்னு என் மாமியா சொல்லி பிடிச்சு. என்ன பண்றது? சரி சரி உட்காருங்க. காப்பி தண்ணி எதுவும் குடிக்கிறீங்களா? ஐயோ காஃபி டீலாம் வேணாம் ஆண்டி, வெயில் ரொம்ப அடிக்குது. தண்ணி குடிச்சு குடிச்சு வயிறே ஃபுல் ஆயிடுச்சு. நீ என்ன விஷயமா வந்தீங்கடி, இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க? அது ஒண்ணும் இல்லடி, நம்ம சுபஸ்ரீ இருக்கால, அவளோட அக்காக்கு கல்யாணமா, அதான் உன்னை இன்வைட் பண்ணலான்னு வந்தோம். ஆமாண்டி, கண்டிப்பா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வராங்க, நம்ம கேங்கும் வருது, நீயும் வந்துருடி. அப்படியாடி, ரொம்ப சந்தோஷம், நான் வரேன். ஏதாவது குடிங்கடி, இருங்கடி. இல்லடி தமிழே, ரொம்ப வெயிலா இருக்கு இந்த ஊர்ல, எங்களால எதுவுமே குடிக்க முடியாது. ஐயோ செம்ம வெயில். டீ காஃபிலாம் வேணாண்டி. டீ காஃபி இல்லனா விடு, மோர் குடிங்க. எங்க வீட்ல மோர் இருக்கும், இரு அதை போட்டு தரவும் ஆள் இருக்கு. அத்தை அத்தை.
என்ன தமிழே கூப்பிட்டியா? சொல்லு மருமகளே.
ஆமாத்தா, இவங்களாம் என் ஃப்ரெண்ட்ஸ், வெளியூர்ல இருந்து வந்திருக்காங்க.
அப்படியா? எல்லாம் எந்த ஊரு? நல்ல ட்ரெஸ் எல்லாம் பண்ணிருக்கீங்களே, நல்ல பெரிய ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க போல.
ஆமாத்தா, இவங்களாம் சென்னையில படிச்சிட்டு இருக்காங்க. சரி சரி, என் ஃப்ரெண்ட்ஸுக்குலாம் போய் மோர் எடுத்துட்டு வாங்க.
என்னது இவ ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்காங்க, என்ன மோர் எடுத்துட்டு வர சொல்றா? அவங்க ஆத்தாக்காரி பக்கத்துல தானே நிக்கிறா.
யாரடி தமிழ் இவங்க? இவங்கள நான் பார்த்ததே இல்லையே. இவங்க எங்க அத்தடி, எங்க அம்மாவோட தம்பியோட பொஞ்சாதி. இப்பதான் வந்திருக்காங்க ஊர்ல இருந்து. எங்களுக்காக என்ன வேணாலும் செய்வாங்க. அத்தை பார்த்துட்டே இருக்கீங்க, எல்லாம் கலப்பா இருக்காங்க. போய் மோர் எடுத்துட்டு வாங்க.
சரி சரி, இதோ போறேன்.
இவளுக்கு போடுற மூணு வேளை சோத்துக்காக இவளுக்கு வேலை செய்யறது இல்லாம இவளுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு வேற வேலை செய்யணுமா? என்ன கொடுமையோ அந்த மொட்டைச்சிக்கு போ.
ஏ தமிழே, உங்க வீடு இன்னும் அழகா இருக்குடி. கிராமத்து வீடு கிராமத்து வீடு தான், என்ன இருந்தாலும் இது மாதிரி வராதுடி.
இந்தாக மோரு.
Aunty, thanks aunty.
இந்தா பிள்ளைகளா, என்ன பார்த்தா ஆன்ட்டி மாதிரியா இருக்குது.
அத்தை, உனக்கு அவங்கள பத்தி தெரியாது, விட்டா பாட்டின்னு கூப்பிட்டுருவாளுக. செத்த சும்மா இரு, நீங்க குடிங்கடி. மோர் ரொம்ப நல்லா இருந்துச்சு ஆண்டி, thank you. சரிடி தமிழே, நாங்க கிளம்புறோம், டைம் ஆச்சு. இந்த இன்விடேஷன் கண்டிப்பா எல்லாரும் கல்யாணத்துக்கு வந்துருங்க. சரிடி, கண்டிப்பா வரேன் வரேன். அப்ப நாங்க வரோம் ஆண்டி, போயிட்டு வரோம். உங்களுக்கு மொட்டை ரொம்ப நல்லா இருக்கு.
அம்புட்டு நல்லாவா இருக்கு? எங்க மாமன் கூட சொன்னாரு.
அம்மா நீங்களும் வந்துருங்க, நாங்க வரோம், மணியாச்சு. ரொம்ப சந்தோஷமா எங்க கிராமத்துக்கு வந்ததுக்கு. சுபஸ்ரீ, ராகினி, ஜீவிதா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். பத்திரமா போயிட்டு வாங்க. ஆ சரிங்கம்மா, வரேன் ஜோதி. சரிடி, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. சரி சரி, மாசம் மாசம் நிக்காத தமிழே, ரேஷன் கடைக்கு போகணும், கூட்டம் வந்துரும், போயிட்டு வா. ரேஷன் கடைக்கா? ஐயோ, அங்க போனா கியூ நிக்குமே, என்ன பண்றது? ஆ அத்தை இருக்கு. அத்தை, ரேஷன் கடைக்கு போயிட்டு வாங்க அத்தை, ப்ளீஸ் அத்தை.
ஐயோ, இவ என்ன நம்மள்ட்ட சொல்றா? தமிழ் தமிழ் வெயில் அடிக்குது தமிழ், எனக்கு ஒத்துக்காது தமிழ், நீயே போயிட்டு வா தமிழ்.
அத்தை, எங்களுக்காக எதுவும் செய்ய மாட்டீங்களா? போயிட்டு வாங்க அத்தை, அதெல்லாம் நீங்க போவீங்க. ரேஷன் அட்டை அங்க மேல இருக்கு, சாமி படத்துக்கிட்ட எடுத்துட்டு போக.
ஐயோ, இந்த வீட்டுல இருந்தா இருக்கிற உடம்பும் போயிடும், வேலை வாங்கியே கொள்றாளுங்க. சீக்கிரம் வேற வீட்டை பார்த்துட்டு போகணும். இந்த மாமன் வந்தோன்னு சொல்லணும்.
பாண்டி பாண்டி.
ஆ சொல்லுங்கப்பா, என்னப்பா?
ஒண்ணும் இல்லப்பா, நம்ம தோட்டத்து வரைக்கும் போயிட்டு வரணும். தோட்டத்துல செடி கொடியில எல்லாம் பூச்சி வச்சிருச்சான். அது என்ன மருந்து வாங்கி அடிக்கணும்னு தெரியலையா. அதை பார்த்து கொஞ்சம் முடிச்சிட்டு வாப்பா, செடி கொடியெல்லாம் நாசமா போகுது.
ஆஹா, மாமா தோட்டத்துக்கு போறாரு, இதான் நல்ல சான்ஸ். நம்மளும் மாமா கூட வண்டியில போவோம். எப்படி வண்டியில தான் போகாரு. அப்ப மாமா கிட்ட ஏதாவது பேசி மயக்கிடலாம்.
சரிப்பா, நான் என்னன்னு போய் பார்த்துட்டு வரேன்ப்பா.
மாமா மாமா நில்லுங்க மாமா.
என்ன சொல்லு, நேரம் ஆகுது, நான் போகணும் தோட்டத்துக்கு.
மாமா மாமா, நம்ம தோட்டத்தை நானும் பார்த்ததே இல்ல மாமா, நானும் வரேன் மாமா, என்னையும் கூட்டிட்டு போங்க மாமா.
அதெல்லாம் வேணாம் வேணாம், எனக்கு நிறைய ஜோலி இருக்கு. நான் தோட்டத்தை பார்த்துட்டு வெளியே வேற போகணும், எனக்கு வேலை இருக்கு.
மாமா நீங்களான சொல்லுங்க மாமா, என்னை கூட்டிட்டு போக சொல்லி. நான் தோட்டத்தை பார்த்ததே இல்ல மாமா, ப்ளீஸ் மாமா.
ஏப்பா பாண்டி, அவதான் ஆசைப்படுறால, கூட்டிட்டு போப்பா. நம்ம ஜோதி தானே, கூட்டிட்டு போ கூட்டிட்டு போ.
இவ வேற உயிரை வாங்குறா, என்ன பண்ணி தொலைறது. சரி வா போவோம்.
மாமா தோட்டத்தை பக்கியா நான் வரேன்னு நினைச்சீங்க? இன்னைக்கு உங்களை மயக்க தான் நான் வரேன். இன்னைக்கு என் பிளான் சொதப்பவே சொதப்பாது. ஜோதி அசத்து, மாமா கூட டூ வீலர்ல ஜாலி ஜாலி. இந்த வரேன் மாமா.
இந்த பொன்வண்டை பத்தி அவளுக்கு சரியா தெரியல. என்னையும் வேலை வாங்கிட்டாளுங்கள, ரேஷன் கடையில நிக்க வச்சுட்டாளுங்க படுபாவிக. இந்த ஆள் வேற எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியல. இந்த ஆளை கூட்டிட்டு போலான்னா ஆளையும் காணோம். அடிக்கிற வெயில்ல ரேஷன் கடையில என் நிலைமை யார்கிட்ட போய் சொல்லுவேன்?
ஓரம் போ, ஓரம் போ, ருக்குமணி வண்டி வருது, ஓரம் போ.
என்ன நம்ம மாமே வாய்ஸ் கேக்குற மாதிரி இருக்கு. அது நம்ம மாமே மாதிரியா இருக்கு. மாமோய், ஏ மாமோய்.
அடியே பொன்வண்டு, என்னடி இங்க என்னடி ஆச்சு?
<laughs> நான் என்னத்த சொல்லுவேன்? உன் அக்காவும் உன் அக்கா மாவளும் சேர்ந்து என்னை ரேஷன் கடைக்கு அனுப்பிட்டாளுங்க.
ஐயோ, என் பொன்வண்டு ரேஷன் கடைக்கு அனுப்பிட்டாங்களா வெயில்ல? சரி சரி, வந்து வண்டியில உட்காரு, கூட்டிட்டு போறேன்.
இந்தாயா, உன் முகத்துக்காக தான் பாக்குறேன். இல்லைன்னா அவளுக்கு ரெண்டு பேத்துக்கும் கச்சேரி வச்சிருவேன். இந்த பொன்வண்டு இந்த பொன்வண்டை பத்தி அவளுக்கு தெரியல. சொல்லி வை, அம்பிட்டு தான் சொல்லுவேன். சரி வண்டி எடு போவோம். என்ன மாமாய் உட்காரவா?
என்னடி பொன்வண்டு பின்னாடி போய் உட்கார்ற? வாடி மாமே முன்னாடி உட்காருடி. மாமே உன்னை ஆசையா கூட்டிட்டு போறேன்ல, வா வா.
ஆசையா கூட்டிட்டு போறேன்னு எங்கேயாவது போய் விட்டுறாதையா, தள்ளி உட்காரு.
பொன்வண்டு, நம்ம இந்த மாதிரி சைக்கிள்ல போய் எத்தனை வருஷம் ஆச்சு?
ஆமா, அடிக்கிற வெயில்ல உனக்கு ரொமான்ஸ் கேக்குது. ஒழுங்கா ஓட்டையா ரோட்டை பார்த்து. நீயும் ஒரு சொட்டை, நானே ஒரு மொட்டை. அடிக்கிற வெயிலுக்கு நல்லா கொதிக்குது. இதுல நீ வேற. வாயை மூடிட்டு வாயா.
ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம்.
மாமோய், ஆனா ஒண்ணு, அந்த குட்டச்சி தமிழ் செல்வியை சும்மா விட மாட்டேன். எனக்கு தானே மருமகளா வருவா, அவளுக்கு இருக்குது. என்னை என்ன வேலை வாங்குறா தெரியுமா? அவ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வீட்டுக்கு வந்திருக்காங்கன்னு என்ன மோர்லாம் செய்ய சொல்றா மாமா.
அட விட்ரி பொன்வண்டு, பாத்துக்கலாம். அந்த வீடு நம்ம பேருக்கு வர வரைக்கும் கொஞ்சம் அமைதியா தான் போகணும். அவங்கள பத்தியே பேசாத பொன்வண்டு. மாமா எவ்வளவு ஆசையா சைக்கிள் ஓட்டுறேன், எப்படி ஓட்டுறேன்னு கொஞ்சம் சொல்லு.
நேரா ரோட்டை பார்த்து ஓட்டுங்கோ.
ஐயோ பொன்வண்டு, பொன்வண்டு, பிரேக் பிடிக்க மாட்டேதுடி.
யோ மாமோ, என்னையா சொல்லி தரையில? ஏய் ஒழுங்கா நிறுத்தியா வண்டியை, நான் இறங்குறேன்.
இருடி இருடி, ஐயோ பிரேக் பிடிக்க மாட்டேதே பொன்வண்டு.
அடி ஆத்தே ஆத்தே, என் இடுப்பை உடைச்சு புட்டானே இந்த ஆளு. ஐயையோ போச்சே.
ஐயோ அரிசினா மண்ணுல கொட்டிருச்சே. ஏ பொன்வண்டு, அரிசியை பொறுக்குடி.
ஏய்யா நானே உளுந்து கிடக்குறேன், இடுப்புல எலும்பு உடஞ்சு போய் கிடக்குது. உனக்கு அரிசியா முக்கியம்? அரிசி அவளுகளுக்காக நீ பேசுறியா என்கிட்ட? தூக்கியா முதல்ல.
என்னாலே முடியல பொன்வண்டு, எந்திரி எந்திரி, மெதுவா எந்திரி.
ஒழுங்கா நான் நடந்தே போயிருப்பேன். நீ சைக்கிள்ல கூட்டு வரேன்னு என்னை கொல்ல பாக்குறியா? போயா. சோத்துலயும் அடி சேத்துலயும் அடி மாதிரி அவள்கிட்டயும் அடி வாங்கி இந்த ஆளும் இடுப்பு உடைக்கிறான். அடிய பொன்வண்டு, உன் நிலைமை என்னடி இப்படி ஆகுது?
ஜோதி, மாமன் கூட வண்டியில போற ரொம்ப சந்தோஷமா இருக்குடி. மாமா என்ன அது பேசாமலே வராரு? ஏதாவது பேச்சு கொடுப்போம். மாமா, இந்த ஊர் ரொம்ப அழகா இருக்குல்ல?
ஏன் இந்த ஊருக்கு என்ன நீ புதுசா? நீ இங்க தானே பிறந்து வளர்ந்த.
ஜோதி, ஏதாவது கரெக்டா பேசுடி. மாமா மயக்கிற மாதிரி பேசணுமே. ஏன் கிட்ட தள்ளி உட்காருவோம்.
ஏ ஜோதி, என்ன பண்ற? தள்ளி உட்காரு முதல்ல.
மாமா மாமா ஒண்ணும் இல்ல மாமா, மேடு பள்ளமா இருந்துச்சா அதான் உளுந்துருவேணும் பயந்து கிட்ட உட்கார்ந்தேன்.
அதெல்லாம் நான் பார்த்து தான் வண்டி ஓட்டுவேன், முதல்ல தள்ளி உட்காரு.
ஜோதி அப்படியே மாமா மேல கைய போடுடி, அப்பதான் எல்லாம் நடக்கும்.
ஏய் சீ சீ சீ, என்ன பண்ற ஜோதி? கையெடு முதல்ல, கையெடுறி.
மாமா ஒண்ணும் இல்ல மாமா, சடன் பிரேக் போட்டீங்கல அதனாலதான் புடிச்சேன்.
நீ முதல்ல கையெடு, இல்லாட்டி நான் வண்டியில இருந்து கீழே இறக்கி விட்டுருவேன்.
என்ன மாமா புடி கொடுத்தே பேச மாட்டாரு? இவ்வளவு அழகான பொண்ணு பக்கத்துல உட்கார்ந்திருக்கேன். ச்சே, மாமாக்கு ரொமான்ஸ்னா என்னன்னே தெரியாது போல. எல்லாம் அந்த தமிழ் மேல உள்ள மயக்கத்துல இருக்காரு. இதுக்கு மேல விட்டா சரி வராது, மாமாவை அப்படியே கட்டி பிடிச்சிருவோம்.
ஏய் ஜோதி ஜோதி, என்ன பண்ற என்ன பண்ற?
மாமா மாமா என்ன வண்டி ஓட்டுறீங்க? ஐயோ மாமா, என்ன மாமா கீழே தள்ளி விட்டீங்க? ஐயோ அம்மா, இடுப்பே போச்சு.
ஆ, நீ பண்ண வேலைக்கு வேற என்ன செய்வாங்க?
மாமா மாமா தூக்குங்க மாமா, இடுப்பு உடைஞ்சிருச்சு, என்ன வீட்டு விட்டுருங்க மாமா, ப்ளீஸ் மாமா.
ஏன் உனக்கு தான் நல்ல பிளான் போட தெரியும்ல, ஏதாவது பிளான் போட்டு வீட்டுக்கு வந்து சேரு, நான் போறேன்.
மாமா மாமா போகாதீங்க மாமா, போகாதீங்க மாமா. ஐயோ ஜோதி பிளானும் பிளாஃப் ஆயிடுச்சே. ஹாய் நண்பர்களே, இன்னைக்கான கேள்வி என்னன்னா, பாண்டியப்பா பாண்டிய எங்க போக சொன்னாரு? திரும்பவும் சொல்றேன், பாண்டியப்பா பாண்டிய எங்க போக சொன்னாரு? சரியான பதில சொல்லுங்க. உங்க பேரு அடுத்த எபிசோட்ல ஒரு கதாபாத்திரத்துக்கு வரும். பாய்.